Aanmiga Ula சேனலை பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வீட்டுக்குள் வளர்க்க முடியாமல் வெளியில தான், வீட்டை சுற்றிய பக்கத்துல தான் வளர்த்திருப்போம், வந்து வீட்டுக்குள் வளர்த்தது கிடையாது. அதுதான் நம்ம இந்து மதத்தில் வந்து ஒரு நாய்க்குட்டியாக இருந்த நாயாக இருந்தால் வீட்டுக்கு வெளியே தான் நம்ம வளர்த்துக்கிட்டு இருந்து பழக்கப்பட்டது. ஒரு முயலை வளர்த்தீங்கன்னா அதுவும் ரொம்ப பவர்ஃபுல்லானது. அது பூமி தத்துவத்துக்குரிய விஷயத்தை ரொம்ப அழகா முயல் வந்து ஒரு என்ன சொல்லலாம்னா எல்லாரும் கவர்ந்து இருக்கக்கூடியது. யாராச்சும் ஒருத்தர் வந்து நிறைய தனிமையில இருக்கிறேன், ரொம்ப அழுத்தத்துல இருக்கிறேன், என்னால இந்த இடத்துல இருந்து மூவ் ஆக முடியல அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த முயல் வந்து பயங்கர ரெமடி. இந்த முயல் வந்து பாத்தீங்கன்னா வீட்டு முயல் வந்து எட்டு டு பன்னெண்டு வருஷம் வாழும்.
ம்.
காட்டு முயல் வந்து ஒன்னு டு ரெண்டு தான் வாழும். ஆனா காட்டு முயலை வந்து வளர்க்க முடியாது. நம்ம காட்டு முயலை வந்து நம்ம எடுத்து வளர்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய ஆயிலுடைய அளவு குறையும்.
அதனால வீட்டு முயல் வாங்கி
வீட்டு முயல் வளர்க்கறது நல்லது. வீட்டு முயல் வளர்க்கறது அதுவும் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் வளர்க்கணும். அது உங்க வீட்டுல வச்சு இறக்குற மாதிரி தன்மையில் வரக்கூடாது.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்ம எல்லாருக்குமே வீட்டுல சில விலங்குகளை வளர்க்கறது ரொம்பவே பிடிக்கும். அதை பெட் அனிமல்ஸா நாமளும் வீட்டுக்குள்ளேயே வச்சு வளர்ப்போம். கிட்டத்தட்ட நம்ம குழந்தைங்க அளவுக்கு அந்த விலங்குகளுக்கு பாசம் காட்டுவோம். ஆனா ஒரு சில விலங்குகள் இருக்கு. அது எப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய தாத்தா பாட்டி அவங்களுடைய காலகட்டத்துல வீட்டை சுத்தி வளர்ந்த விலங்குகளா இருக்கும். அதை வீட்டுல அவங்களுக்குன்னு தனியா ஒரு வீடு மாதிரி அந்த கேஜ் எல்லாம் வச்சிருப்பாங்க. ஆனா அவங்க எல்லாம் தோட்டத்துக்குள்ளேயே சுத்தி சுத்தி திரிவாங்க. நைட் ஆனா அங்க போட்டுட்டு மூடி வச்சிருவாங்க. நான் சொல்றதை பார்த்தோன்னே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், மாமாங்க நான் முயலை தான் சொல்றேன். அந்த காலகட்டத்துல ஒரு ஃபார்ட்டி பிப்டி இயர்ஸ்க்கு முன்னாடி தனி வீடு இருந்தது, வீட்டுல ஒரு தோட்டம் இருந்ததுன்னா கட்டாயமா முயலுக்குன்னு ஒரு இடம் இருந்தது. இப்ப நம்மளால அப்படிலாம் வளர்க்க முடியல. ஆனாலும் முயல் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு மனிதனோட நேசமா இருக்கக்கூடிய ஒரு விலங்கு. ஒருவேளை இன்றைய காலகட்டத்திலும் நம்ம முயலை வளர்த்தா அதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கறதான் இன்றைய நிகழ்ச்சியின் மூலமா கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கிறோம். இது குறித்து விரிவான விளக்கங்கள் தரதுக்காக நம்ம அரங்கத்துல இணைந்திருக்காங்க ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், வாஸ்து நிபுணர், சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸ் நிறுவனர் ஜெயந்தி ரவி மேம். வாங்க அம்மா வரவேற்கலாம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
அம்மா, நம்ம நிறைய பெட் அனிமல்ஸ் பத்தி பேசியிருக்கோம். ஆனா முயலை ஒரு பெட் அனிமலா யாருமே யோசிச்சிருக்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடி, இப்போ எங்க பாட்டி காலத்துக்கு அப்படின்னா கூட அதையும் தாண்டி இப்ப எங்க அப்பாவோட பாட்டி காலத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து கட்டாயமா வீட்டுல இருந்த ஒரு விலங்குதான். ஆஹ் ஒரு பெரிய இடம் இருக்கு, இல்ல சின்ன இடமா இருந்தா கூட வீட்டுல ஒரு தோட்டம் இருக்குன்னா கட்டாயமா முயல் வளர்ப்பாங்க.
ம்.
அது சாப்பாட்டுக்குன்னுலாம் வளர்க்க மாட்டாங்க, முயல் வளர்ப்பாங்க. அந்த ஒரு பழக்க வழக்கம் இருந்தது. இப்ப மருவி போச்சுன்னு சொல்லலாம், இல்ல இடப்பற்றாக்குறை, அப்படி எது வேணா நம்ம வந்து யோசிச்சுக்கலாம். அதனால முயல் அப்படி அப்படிங்கிறது ஒரு பெட் அனிமல்ன்றதுல இருந்தே வெளியில போயிடுச்சு.
ம்.
ஆனாலும் முயலை நம்ம வீட்டுல வளர்த்தா இல்ல வளர்த்தவங்க வீட்டுல என்னென்ன மாதிரியான நன்மைகள் நடக்குங்கிறத நம்ம நேயர்களுக்காக சொல்லுங்க.
அதாவது முயல்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அதாவது பூமியை தோண்டி உள்ளுக்கு போய் தங்கக்கூடிய ஒரு குழி, அவங்க வலைப்பின்னலுக்குள்ள அது உட்காரக்கூடியது.
ம்.
ரெண்டு இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது. இந்த வலைக்குள் உட்காரக்கூடியதில் ரொம்ப பவர்ஃபுல்லானது எலியும் ஆஹ் முயலும் வந்து வலைப்பின்னலில் உட்காரக்கூடியது. இந்த வலைப்பின்னலில் உட்காரக்கூடிய எலி வந்து நம்ம வீட்டுக்குள்ள வரும்போது அப்படி ஒரு நாத்தம் வரும், பயங்கரமா பேட் ஸ்மெல் வரும்.
ம், ம், ம்.
அந்த பேட் ஸ்மெல் வந்து நம்ம வீட்டை வந்து அவ்வளோ நெகட்டிவ் ஆக்கும். ஆனா எலி வந்து பிள்ளையாருடைய வாகனம். இது வந்து எலி வந்து அனைத்து உண்ணியும் கூட எல்லா உணவுகளையும் உட்கொள்ளும்.
ம், ம், ம்.
ஆனா முயல் வந்து அனைத்து உண்ணி கிடையாது. முயல் வந்து என்னன்னா வெறும் சைவ உணவை மட்டும் உட்கொள்ளக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லானது. அப்ப மண் தத்துவத்தை ரெண்டு விலங்கு உயிரினங்கள் ஏத்துக்கொள்ளுது. அந்த ரெண்டு உயிரினமும் நம்ம வீட்டுக்குள்ள வருது.
ம், ம், ம்.
மண் தத்துவத்துக்குள்ள எலியும் வருது, முயலும் வருது. ஆனா எலி வந்தால் நம்மளுக்கு ஆரோக்கிய கேடு, உடம்ப வந்து அசுத்தப்படுத்தக்கூடியது, ரேட் ஃபீவர் வந்தா உயிராபத்தை வரக்கூடியதாக இருக்கக்கூடிய அந்த எலி வந்து ஒரு பாய்சன் கொள்ளுது. அந்த எலியை யார் கண்ட்ரோல் பண்றான்னா நம்மளுடைய பிள்ளையார்.
ம்.
அதோடைய கெடுபலனை க எந்த ஒரு மிருகத்தினுடைய மிருக குணங்கள் அதிகமா வருதோ அந்த மிருகத்தை வந்து அடக்குறது யார் வாகனமா வச்சிருக்காங்களோ அந்த தெய்வம் தான். ஓகேங்களா? இப்போ நம்ம அகிலாண்டேஸ்வரி சிங்கத்து மேல் இருக்கிறவள் இருக்கிறாளையா, அவ சிங்கத்தினுடைய அந்த நெகட்டிவான குண குணங்களை எல்லாம் அவ அடக்கிக்கிட்டு இருக்கிறா.
ம்.
அவ வந்து அதை அடக்கி தன் கண்ட்ரோல்ல வச்சுட்டா அப்படிங்கிற மாதிரி. அது அதே போல்தான் எலிய வந்து அடக்கி அவர் வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்காரு. எந்த வீட்டில் எலி தொந்தரவுகள் அதிகமாக இருக்குதோ, எந்த வீட்டில் எலியால் பிரச்சனையோ, அப்ப அங்க பிள்ளையாருக்கு ஏதோ ஒண்ணு சரியான பூஜைகள் புனஸ்காரங்கள் ஒழுங்கா பண்ணல,
ஓகே. எதனாச்சும் விட்டு வச்சிருப்பாங்க வேண்டுதல்கள்.
விட்டு வச்சு வேண்டுதல், தேங்காய் உடைக்கணும், அதுக்கு போய் விளக்கேத்தணும், எருக்க மாலை போடுறது, அருகம்புல் போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள், சதுர்த்தியில வந்து ஹோமம் நடத்துற இடத்துல போய் உட்கார்றது, இந்த மாதிரி.
ஆ.
ஏன்னா பிள்ளையாருக்குள்ள விஷயங்கள் நிறைய அங்க முரண்பாடாக நடந்திருக்குது.
ம், ம்.
அதை வந்து கரெக்டா எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த எலி வந்து உங்களுக்கு தொந்தரவு பண்ணாது.
சூப்பர். அப்ப வந்து இதன் மூலமா நம்ம வந்து கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கலாம்.
அப்போ
என்னடா வீட்டுல எலி தொந்தரவா இருக்கே அப்படிங்கறத நினைக்கிறத விட்டுட்டு பிள்ளையாருக்கு ஏதோ நேர்த்தி கடனை வச்சிருக்கோம்.
இதுக்கான இருக்குது.
உம்.
ஏன்னா ஒரு ஒரு மிருகத்தை வந்து ஒரு எல்லா தெய்வங்களும் ஒரு மிருகத்தை தான் வாகனமாக பயன்படுத்துறாங்க.
ஆமா.
ஒரு மிருகமோ ஒரு பறவையோ பயன்படுத்துறாங்க. ஆனா அந்த பறவைகள் மிருகங்கள்லாம் நம்ம மனிதர்களோட வாழக்கூட தகுதி இல்லாத மாதிரி இருக்கும்.
ம்.
நான் எனக்கு இந்த கடவுளை பிடிக்குது, அதனால அந்த கடவுளுடைய மிருகத்தை நான் கூடயே வச்சுக்கிறேன் அப்படின்னா அது வாழ முடியாது, அதோட வாழ
ஆமா. சிங்கத்தையும் வச்சுக்க முடியாது, நம்ம மூச்சரையும் வச்சுக்க முடியாது.
வைக்க முடியாது. அப்பங்கும்போது நம்ம அதாவது இப்போ நம்ம சிவனுடைய இது வந்து இது நம்மளுடைய பசு, அதாவது பசு இல்ல எருது, நந்தி, ஓகேங்களா?
நந்தி.
அந்த அந்த நந்தியை வந்து நம்ம வீட்டுக்குள்ள வச்சு கூட வளர்க்க முடியாது. அதுவும் அவுட்டர்ல தான், வீட்டுக்கு வெளியே தான் வளர்க்க முடியும். அந்த மாதிரிதான் நம்ம அந்த காலத்தில் வந்து வீட்டுக்குள் வளர்க்க முடியாமல் வெளியில தான், வீட்டை சுற்றிய பக்கத்துல தான் வளர்த்திருப்போம் வந்து வீட்டுக்குள் வளர்த்தது கிடையாது. அதுதான் நம்ம இந்து மதத்தில் வந்து ஒரு நாய்க்குட்டியாக இருந்த நாயாக இருந்தால் வீட்டுக்கு வெளியே தான் நம்ம வளர்த்துக்கிட்டு இருந்து பழக்கப்பட்டது. அப்பங்கும்போது இந்த எலியும் முயலும் வந்து இங்க வந்து என்னன்னா, எலி வந்து அசைவ உணவுக்குரியது. அதனுடைய ஃபுல் நெகட்டிவ், அது அதோடைய நெகட்டிவா ஃபுல்லா பிள்ளையார் வந்து ஆக்குபை பண்றதுனால பிள்ளையார் கையில் அது ஆ- ஆளப்படுகிறது. பூமி தத்துவத்தை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய விஷயம் பிள்ளையாருக்கு இருக்கிறதுனால இந்த எலி உள்ளுக்கு வந்துச்சுன்னா உங்களுக்கு பூமி தத்துவத்துக்குள்ளது அவங்களுக்கு ஆக்டிவேட் ஆக போகுது. அந்த பிள்ளையாரை கரெக்டா வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா அது பூமி தத்துவம். இதே இது ஒரு முயலை வளர்த்தீங்கன்னா அதுவும் ரொம்ப பவர்ஃபுல்லானது. அது பூமி தத்துவத்துக்குரிய விஷயத்தை ரொம்ப அழகா முயல் வந்து ச- ஒரு என்ன சொல்லலாம்னா எல்லாரும் கவர்ந்து இருக்கக்கூடியது. ஒரு ஆமா, பார்த்தாவே பி- பிடிக்கக்கூடியது.
பார்த்தாலே பிடிச்சிரும்ல?
எலியை வந்து யாருக்கும் பார்த்தா பிடிக்கும்னு சொல்ல முடியாது. எல்லாரும் ஈஸியா கவர்ந்து இருக்கக்கூடிய தன்மை உடையதாக இருக்கும். அதே சமயம் பாத்தீங்கன்னா ஆஹ் அது வந்து எ- யாராச்சும் ஒருத்தர் வந்து நிறைய ம், தனிமையில இருக்கிறேன், ரொம்ப அழுத்தத்துல இருக்கிறேன், என்னால இந்த இடத்துல இருந்து மூவ் ஆக முடியல அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த முயல் வந்து பயங்கர ரெமடி.
ஓகே, ஏற்கனவே நீங்க நிறைய விலங்குகள் நம்மளுக்கு என்னென்ன மாதிரி ரெமெடி கொடுக்குங்கிறத சொல்லியிருக்கீங்க. அப்ப முயல் வந்து தனிமையில இருக்கிற ஒருத்தவங்களுக்கான
ஒரு நல்ல ரெமெடி, தன்னை வந்து பாசிட்டிவா மாத்தக்கூடிய ஒரு ரொம்ப ஒரு இந்த முயல் வந்து பாத்தீங்கன்னா வீட்டு முயல் வந்து எட்டு டு பன்னெண்டு வருஷம் வாழும்.
ம், ம்.
காட்டு முயல் வந்து ஒன்னு டு ரெண்டு தான் வாழும். ஆனா காட்டு முயலை வந்து வளர்க்க முடியாது.
ஓ, ஓகே. அப்ப வீட்டு முயல் வாங்கி வளர்க்கணும்.
ஏன்னா ஒரு வ- வளர்க்காத காட்டு முயல் வந்து ரெண்டு வருஷம் தான் வாழும், அவ்வளவுதான் அது ஆயுட்காலம்.
ம்.
அப்பங்கும்போது அந்த காட்டு முயலுடைய வா- வ- ஆயுட்காலம் எதுவோ, நம்ம காட்டு முயலை வந்து நம்ம எடுத்து வளர்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய ஆயுளுடைய அளவு குறையும்.
அதனால வீட்டு முயல் வாங்கி
வீட்டு முயல் வளர்க்கறது நல்லது. வீட்டு முயல் வளர்க்கறது அதுவும் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் வளர்க்கணும். அது உங்க வீட்டுல வச்சு இறக்குற மாதிரி தன்மையில் வரக்கூடாது.
ஓகே, கொஞ்சம் வயசாகும் போது கொடுத்துடணும்.
கொடுத்துடணும்.
யார்கிட்ட கொடுக்கலாமா? ஏன்னா ஆசை ஆசையா வளர்க்குற ஒரு பொருளை நம்ம கொடுக்கணும்னா அது ஒரு மனசு சங்கடமா தான் இருக்கும். இப்ப வளர்த்துட்டோம், முயல் வீட்டுல இருக்கு, அது மண் தத்துவத்திற்கு உரியது அப்படின்றதையும் சொல்லிட்டீங்க. அப்படின்னா ஒரு வீடு, வாசல், நிலம், ஆஹ் புலம் அந்த மாதிரியான விஷயங்கள் அமையறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இதை வளர்க்குறவங்களுக்கு மட்டும் அமையுமா, இல்ல அந்த சந்ததிக்கு அமையுமா?
இப்போ அதாவது இது மண் தத்துவத்துக்குள்ளது. இது வந்து நம்ம நேர்மையா கரெக்டான ஃபாலோ பண்ணி யா- எந்த உயிரையும் துன்புறுத்தாமல் நம்ம வந்து எடுத்துக்கூடிய ஒரு முயல்.
ம்.
அதனால இது வந்து ரொம்ப பெர்ஃபெக்டானவங்க கையில தான் இந்த முயல் வளர்க்கப்படும்.
ம், ம்.
அவ்வளவு ஈஸியா எல்லாராலையும் அதை அஹ், தொட்டு தூக்கி வளர்க்க யா- யா- அதனாலதான் முயல் வளர்க்குற நிறைய வீடு முயல் வளர்க்குற மாதிரியே இருக்காது.
ஆமா.
அந்த காலத்திலுமே கொ- சொல் கேட்டீங்கன்னா நிறைய இடம் இருக்கும், ஆடு இருக்கும், மாடு இருக்கும், கோழி இருக்கும், நாய் இருக்கும், எல்லாம் இருக்கும்.
ம்.
முயல் இருப்பது ரொம்ப ரேர்.
ம்.
ரொம்ப அரிது. அப்ப அந்த முயல் வந்து ஒ- எந்த அதாவது அஹ் இவங்க தான் வளர்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட இனத்தை வச்சு வளர்ப்பாங்க.
ம்.
ஆஹ் அந்த ஒரு வயசான பிறகு அந்த முயலை வந்து உங்க வீட்டுக்குள் வைத்த முயலை வெளியில வச்சிடணும்.
ம், ம்.
அந்த கூடு எல்லாமே அதுக்கு உணவு கொடுக்கறது எல்லாமே வெளியில வச்சு ஆஹ் வ- வைக்கணும் வந்து அதோடைய வைப்ரேஷன் வீட்டுக்குள்ள வரக்கூடாது.
வரக்கூடாது. அப்ப வந்து நல்லா இருப்பாங்க. அ நிலப்புலம்லாம் இருக்கணும், ஒரு சொத்து சேர்க்கை இருக்கணும் அப்படின்னா கட்டாயமா முயல் வளர்க்கிறது, தடவி கொடுக்கறது.
முயலை தடவி கொடுக்கறது.
இல்ல முயல் வளர்க்க முடியலனாலும் முயல் வளர்க்கிறவங்க கிட்ட போயிட்டு கொஞ்ச நேரம், ஏன்னா அது அழகா இருக்கும், அப்படியே ஸ்மூத்தா இருக்கும்.
ஒ- ஒரு விஷயம் என்னன்னா, எந்த விஷயம் நம்மளுக்கு உதிர போகுது, எந்த ஒரு சில நம்ம உடம்புல சில சில உறுப்புகளுக்கு வந்து ஆயுள் காலம் ரொம்ப கம்மி.
ம்.
அது எந்த உறுப்புகள்னு சொன்னீங்கன்னா, ஆயுள் காலம் கம்மி, ஆனா டக்கு டக்குன்னு அது இதாகும். எதுனா முடி, நகம்.
முடி, நகம். ம்.
அப்போ அந்த முடி நல்லா வளரணும்னாலும் நம்ம முயல் தேவை. ஏன்னா அதுக்கும் ஆயுள் காலம் கம்மி.
ஓகே. ஆ.
அது அதோடைய ஆயுள் காலம் கம்மி, அ- அ- இதனுடைய ஆயுள் காலமும் கம்மி. ந- ஆனா இது திரும்ப வளர்ச்சி கு- கொடுக்கக்கூடிய இடம்.
ம், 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 ம்.
அதனால அதை பயன்படுத்தி அதோட குரோத்தை வந்து நம்ம அதிகப்படுத்தியிருக்கோம்.
ஓகே.
அந்த முயலை. அது எந்த முயல்? வீட்டு முயல் கிடையாது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
ஆ.
வீட்டு முயலை வைத்து நம்ம முடியை வளர்க்கறது சரி வராது. ஏன்னா அதோடைய இது வந்து எட்டு டு பன்னெண்டு வருஷம்.
ம். காட்டு முயல் தான்.
காட்டு முயல் தான் அதுக்குள்ள ஆயுள் காலம் கம்மி, நம்ம முடிக்குள்ள ஆயுள் காலம் கம்மி. அதனால இது பேலன்ஸ் பண்ணி அதை கரெக்டா நம்மளுக்கு வந்து முடியை நல்லா குரோத் பண்ணி கொடுக்கக்கூடிய சக்தி அந்த முயலுக்கு உண்டு.
ஓகே. ஆனா இப்போ நம்ம எல்லாரும் என்ன எடுத்துக்கலாம்னா, முயல் வீட்டுல வளர்க்க முடியலன்னா கூட வளர்க்கக்கூடிய ஒரு இடத்துல போயிட்டு கொஞ்ச நேரம் நிக்கலாம், தடவி கொடுக்கலாம், அவங்களுக்கு எதனாச்சும் வாங்கி கொடுக்கலாம் இல்லையா?
நிக்கலாம், நின்னு தடவி கொடுக்கறது கொடுக்கறது. ஆஹ் ஆமா.
கேரட் அந்த மாதிரி எதனாச்சும் வாங்கி கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் அங்க நின்னுட்டு வந்தாக்க நிறைய விஷயங்கள் நம்ம செய்துக்கிட்டே இருப்போம்.
ஆமா. நின்னுட்டு வந்த
ஒரு நிலம் வாங்கணும்னு போயிருப்போம், தடை ஏற்பட்டிருக்கும்.
ஆஹ் ஒரு கேரட் வாங்கி கொடுத்துட்டு அந்த முயலை கொஞ்ச நே- அந்த முயலை வந்து முயலை வந்து கொஞ்சம் போது சில சமயம் கடிக்கும்.
ஆஹ் ஒரு வீடு. ஓ, அதுல நல்ல பல்லு வச்சிருக்கோம்.
அது ஆமா கடிக்கும்.
உம்
அது வந்து தன் தன் முன்கையை வைத்தே தான் எல்லாத்தையும் இது பண்ணிக்கிட்டே இருக்கும். அதனால நம்ம வந்து அதுக்கு அ- அவ்வளோ கொஞ்சம் நாசுக்கா போய் அதுகிட்ட பாசமா இது பண்ணுனா அந்த முயலை வந்து நீங்க வசியப்படுத்தலாம்.
நிச்சயமா. ஏன்னா நம்ம எப்பவுமே சொல்லிட்டே இருப்போம், ஏதாவது ஒரு விஷயம் யாருக்காவது ஒருத்தருக்கு கட்டாயமா ஒர்க் அவுட் ஆகும். அந்த மாதிரி ஒரு நிலம் வாங்கணும்னு இருக்கீங்க, இல்ல வீடு வ- நிலம் வாங்கிட்டீங்க, வீடு கட்டணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்து கட்ட முடியல, இல்ல கட்டினது பாதியில ஏதாவது ஒரு காரணத்தினால நிக்குது அப்படின்னா, இந்த இடர்கள் இருக்கு இல்லையா, அந்த இடர்கள் எல்லாம் நீக்கிறதுக்கு கொஞ்சம் வீட்டுக்கு பக்கத்துல யாராவது முயல் வளர்த்தாங்க இல்லைன்னா வந்து முயலுக்கு கேரட் வாங்கி கொடுக்கறது, முயல் கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்றது,
ஒண்ணுமே இல்ல. அந்த முயலை வாங்கிட்டு வந்து அந்த வீட்டுல ஓ- ஓட விட்டுட்டு கொஞ்சம் எடுத்து கையில கொடுத்தாலே
கொண்டு கொண்டு போய் சூப்பர். இது இது போதும். இது இருந்ததுனாலே இந்த பிரச்சனைகள், அதாவது நிறைய விலங்குகள் நம்மளுடைய நெகட்டிவா அப்சர்வ் பண்ணிடும்.
தீர்வாகும். அப்சர்வ் பண்ணிக்கிறது.
அப்சர்வ் பண்ணிட்டு நம்மளுக்கு நல்லதை நடத்தி கொடுக்குதுங்க.
ம்.
அதனால முடிஞ்ச வரைக்கும் யாருக்கெல்லாம் இந்த பிரச்சனைகள் இருக்கோ நீங்க முயலை வந்து பயன்படுத்திக்கிறதுக்கு பாருங்க.
எப்பவுமே எல்லா விலங்குகளும் ஆஹ் நண்பர்களாதான் மனிதர்களுக்கு இருக்கு அப்படிங்கிறத வந்து ஆணித்தரமா நம்ம நிகழ்ச்சியின் மூலமா சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. சோ இந்த நிகழ்ச்சியின் மூலமா முயல் அப்படிங்கிற ஒரு விலங்கு எப்படி ரொம்பவே நம்மளுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க. சோ நேர்கள் எல்லாருமே தெளிவுபட்டிருப்பீங்க நான் நம்புறேன். நீங்களே இந்த தெளிவெல்லாம் வந்து வச்சுக்காம கூடவே உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அதே மாதிரி ஷேர் யார் பண்ணீங்கனாலும் அவங்க கிட்ட சொல்லி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. அப்பதான் நம்மளுடைய ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு பதிவுகளும் அவங்களுக்கு உடனடியா வந்து சேரும். ரொம்ப அற்புதமான தகவல்கள் நம்ம நேயர்களுக்காகவே கொடுத்திருக்கீங்கம்மா. ரொம்ப நன்றி.
Aanmiga Ula சேனலை பாருங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.